இந்த சமூகத்திற்கு பயன்படும் வகையில் நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். உங்களுடைய மேலான ஆலோசனைகளை கேட்பதற்காக காத்திருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை நமது செயலாளர் கவிக்குயில் விஜயராணி அவர்கள் தொடர்ந்து நடத்துவார்கள். நன்றி.
மிக அற்புதமான ஒரு தலைமை உரை. நன்றிகள் ஐயா. ஆனா இந்த தலைமை உரை அப்படிங்கிறது இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஒவ்வொரு முறையுமே திரும்ப திரும்ப நம்ம கேட்டாலும் மருத்துவர் அவர்களுடைய தலைமை உரையானது அந்த இலக்கியங்கள்ல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த நிறைய செய்திகள் வந்து நம்ம நிறைய இன்னும் நேரம் போனாலும் நேரம் போறதே தெரியாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு உரையா இருக்கும். திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய விஷயம் அப்படின்னாலும் புதிய புதிய செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம். தமிழினுடைய அந்த சிறப்பை வந்து நீங்க திரும்ப சொல்ல சொல்ல இதுக்கு பின்னூட்டம் வழங்கவே மிக சிறந்த பேச்சாளர்கள் தான் சிறப்பா பின்னூட்டம் வழங்க முடியும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இந்த தலைமை உரை திரும்ப திரும்ப கேட்டாலும் கூட கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அத்தனை கதைகள் எல்லா இலக்கியங்கள்ல இருந்தும் வள்ளுவரை எப்பொழுதும் விட மாட்டாங்க, திருக்குறள்ல இருந்து அவ்வளவு அந்த விருந்தோம்பல் பத்தி சொல்லும் பொழுது அந்த இது வந்து அவ்வளவு சிறப்பா இருந்தது. கதை துறவி கதை சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் புதிய புதிய விஷயங்கள் வந்து தமிழுடைய சிறப்பை வந்து அவங்க சொல்லும் பொழுது நம்ம கேட்கறது அதை விட சிறப்பா இருக்கு. இந்த மாதிரி அவர்களுடைய மருத்துவர் அவர்களுடைய ஓய்வு நேரத்தை தமிழ் அன்னைக்கு சேவை செய்ய ஒதுக்கியிருக்காங்க. நம்மளும் நம்மளுடைய பணிகள் எல்லாம் பகல்ல முடிச்சுட்டு வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய நேரத்தையும் தமிழ் சேவை செய்யறதுக்காக ஒரு சிறப்பான ஒரு அமைப்புல சேர்ந்து சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத வந்து நமக்கு ஒரு பெருமையா தான் நினைக்கிறோம். இப்படிப்பட்ட செம்மொழியான தமிழ் மொழியை வந்து நம்ம அதனுடைய சிறப்புகளை முதல்ல நாம உணர்றோம், மத்தவங்களுக்கு உணர வைக்கிற மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறோம். சிறப்பான ஒரு அமைப்புல இருந்து செயல்படுறதுக்கு வந்து நம்ம கடவுள் எல்லாரையும் நம்மளை ஒன்றிணைத்து இருக்கிறார். அதுக்கு வந்து இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அடுத்தது இந்த செயற்குழு நிர்வாக குழு உறுப்பினர்கள்லாம் வந்து தேர்ந்து.